ஆமா.
பார்த்தது மாதிரி சொல்லுவீங்க.
மறுபடியும் சொல்லுங்க.
உங்களுக்கு மகரத்துல குரு நீச்சமா இருக்கா?
ம்.
வரலாறை பத்தி கேட்டீங்கன்னா, இந்த நான் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பேன். எனக்கு குரு நீச்சம் இல்லை, குரு வக்ரம். கஜினி முகமது எத்தனை முறை படையெடுத்தாருன்னு கேட்பேன். வாத்தியட்டையும் கேட்டிருக்கேன், வரலாறு வார்த்தையும் கேட்டிருக்கேன். ஒரு நூத்துல ஆயிரத்துல ஒரு ஆள் தான் கரெக்டா சொல்றாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வரலாறை பத்தி நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. பழைய பொருட்களை பத்தி உங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அப்படியே அசர வச்சிருவீங்க மற்றவங்கள. அவ்வளவு ஞாபக சக்தி பாருங்க. குரு நீச்சம் கூட ஞாபக சக்தி கொடுக்குது. யார் வீட்டுல? கர்மம் பண்ற வீட்டுல, அதுவும் சனி வீட்டுல, தொழில்காரன் வீட்டுல உங்களுக்கு தாங்க ஐடியா கேட்கணும். சரி, கண்ணில சுக்கிர நீச்சம், ஒரு தங்க கேட்கணும் செலவு பண்றதுக்கு. நல்லா உங்க கூட ஒரு நாலு நாள் இருந்தா போதும். ஒரு கோடி ரூபாய நாலு நாள் செலவு பண்ணிருங்க. ஒரு கோடி ரூபாய. அப்ப ஒரு லட்சம்னா ஒரு நாள் தான். அப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா செலவாளிகள். எப்படியாவது பணம் வருதோ எப்படியா போகுதோ, பயங்கர செலவாளிகள். எனக்கு கண்ணில சுக்கிர நீச்சம், நான் உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். மேசத்துல சனி யாருக்கு இருக்கோ இவங்களை தாங்க சூப்பர்வைசர் மேனேஜரா போடணும். இவன் இந்த பார்வையிலே சொல்லிடுவான், இவன் வேலை செய்வான் செய்ய மாட்டான், இவன் நல்லவன் கெட்டவன். ஒரு தெளிவான முடிவு யார் எடுக்கிறாங்களா மேசத்துல சனி நீச்சமானா. இந்த மாதிரி உச்சத்துக்கும் பலன் உண்டு, நீச்சத்துக்கும் பலன் உண்டு.
ஏ, முதல்ல இந்த சூரியன் பத்தி ஒரு நீச்சம் சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
அதை அதுல இருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு குரு வரைக்கும் ஒரு
ரைட். இப்ப சூரியன் அதாவது நீங்க
ஐப்பசி.
ஐப்பசி மாசம் பிறந்தவங்களா,
ம்.
உங்கள்கிட்ட யாருமே சீன் போட முடியாது, மாட்டிக்கிடுவான், தலை குனிஞ்சு தான் போவான். சின்ன எப்படி அப்படி இப்படி அப்படி பண்ணுவான், இப்படி அப்படின்னு தான் சொல்லி சீன் விட்டீங்கன்னா போச்சு, ஒரு பப்ளிக்ல உங்களை கேவலப்படுத்திடுவார். யாரு? ஐப்பசி மாசம் பிறந்தவங்க, அவங்க கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். சந்திரன் நீச்சம், அப்பா காம்பினேஷன்ல, கலர்ல, ஃபேஷன்ல உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே உலகத்துல இல்லை. சூப்பர். யாரு? நீங்க விருச்சிக ராசியா? உங்களுக்கு கடகத்துல செவ்வாய் இருக்கா? தமிழ் மொழியை விட தெலுங்கு, இந்தி, இங்கிலீஷ் கத்துக்காங்க. சாமி எனக்கு தெலுங்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் கத்துக்க ஐயா, அவ்வளவுதான் ஐயா. உங்ககிட்ட எவனாவது இங்கிலீஷ் வார்த்தை வார்த்தை ஒருத்த விட்டான் அப்படின்னா போதும், அவனை லெஃப்ட் ரைட் வாங்கிடுவீங்க, அவன் அசந்து போயிடுவான், உங்களை பக்கத்திலேயே வரமாட்டான். இந்த உதாரணம் மாமல்லபுரம், நீங்க போங்க, அவன் படிச்சிருக்க மாட்டான். இங்கிலீஷ்காரங்களுக்கு ஆங்கிலேயர்காரங்களுக்கு நல்ல சூப்பரா ஆக்ஷன் பண்ணுவான். அவங்க ஜாதகத்தை பத்தினா கடகத்துல செவ்வாய் இருக்கும். உங்களுக்கு மீனத்துல புதன் இருக்கா? உங்ககிட்ட யாருமே பொய் சொல்ல முடியாதுங்க. பொய் சொன்னா கண்டுபிடிச்சு கேவலப்படுத்திடுவீங்க. அப்போ மீனத்துல புதன் கேட்டா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரி, குரு நீச்சம் மகரத்துல, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பழைய பொருட்கள், இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல நீச்சத்துக்கும் உண்டான பலனும் ஒரு டிப்ஸா கொடுக்கலாம், உச்சத்துக்கு கொடுக்கலாம், சம்மத்துக்கு கொடுக்கலாம், பாதகாதிபதிக்கு பலன் சொல்லலாம், அட்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி பலன் சொல்லலாம், பரிவர்த்தனை பத்தியும் பேசலாம். பரிவர்த்தனை பத்தி பேசணும்னா அதுல ரெண்டு விதமான பரிவர்த்தனைகள் இருக்கு. ராசி பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை. பரிவர்த்தனை வந்து அறுபத்தி ஆறு பரிவர்த்தனைகள் இருக்கு. ராசி பரிவர்த்தனை அப்படின்னா சம்பவங்கள் வெளியே தெரியும், ரகசியத்தை வெளியே சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு உதாரணம், மேசத்துல சந்திரன், கடகத்துல செவ்வாய், இது ராசி பரிவர்த்தனை. நட்சத்திர பரிவர்த்தனை, அவங்க வெளியே என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, ரகசியமா வச்சிருக்கிறார்கள். இது எப்படின்னா, இந்த பரிவர்த்தனை கிரகங்கள் பழிவாங்கும், ஒண்ணு போனா ஒண்ணு கிடைக்கும். திருமண காலத்துல திருமண விஷயத்துல ஒரு ஆணுக்கு பரிவர்த்தனை இருந்தால் பெண்ணுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நீங்க அந்த ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கலாம்.
ஓகே நேயர்கள் இப்ப.